இன்னும் சில மணி நேரங்களில் kanguva படத்தோட ட்ரைலர் ரிலீஸ் ஆக போகுது. இப்போ இந்த ட்ரைலர் பார்த்த நம்ம நடிப்பு நாயகன் suriya என்ன சொன்னார் அப்படின்னா, உண்மையாலுமே சொல்கிறதுக்கு முன்னாடியே அந்த ட்ரெய்லரை 4 தடவை பார்த்தாராம். திரும்ப திரும்ப ரிப்பீட் மோடில் பார்த்தவர் சிறுத்தை சிவாவை வெகுவாக பாராட்டியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, செம்மையாக ட்ரெய்லர் கட் பண்ணியிருக்கீங்க, அடுத்த ஒரு மாதத்துக்கு என்னுடைய ரசிகர்களுக்கு இது போதும், ஃபுல் மீல்ஸாக இருக்குது, kanguva ஆடியோ லான்ச் வரைக்கும் இந்த ட்ரெய்லர் தாங்கும் அப்படின்னு ரொம்ப மனசார சொன்னாராம். ரிப்பீட் போனில் தொடர்ந்து 4 முறை பார்த்து ரசித்தவர் சிறுத்தை சிவாவை பார்த்து, இதுதான் உங்களுக்கு ஆக்சுவலாக முதல் படம், கண்டிப்பாக நிச்சயமாக இதுக்கப்புறம் நீங்கள் பெரிய பிரம்மாண்டமான பட்ஜெட் படங்கள் மட்டும்தான் இயக்குவீங்க அப்படின்னு சொல்லி அவரை ஒரு மிகப்பெரிய வாழ்த்து சொல்லி பாராட்டு தெரிவித்து சிறுத்தை சிவாவை நெகிழ வைத்தாராம் நம்ம நடிப்பு நாயகன் suriya. suriya சொன்னதுக்கேற்ப அந்த ட்ரெய்லர் எந்த அளவுக்கு கூஸ்பம்ஸாக இருக்க போகுது, அடுத்த ஒரு மாதத்துக்கு அவருடைய ரசிகர்களுக்கு இது தாங்குமா அப்படிங்கிறத இன்னும் ஒரு சில மணி நேரங்கள், அதாவது வர 1 மணிக்கு அந்த ட்ரெய்லர் பார்த்ததுக்கப்புறம் அது எப்படி இருக்குது, என்ன மாதிரியான சர்ப்ரைஸை நம்மளை பண்ணியிருக்கு அப்படிங்கிறத நம்ம ட்ரெய்லர் பார்த்ததுக்கப்புறம் விரிவாக பேசுவோம்.